எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நடந்த இந்தியா ஆஸ்திரேலியா ஃபஸ்ட்டு ODI மேட்ச்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் எல்லாருமே மேட்ச் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஸ்திரேலியா 7 விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியாவை தோற்கடிச்சிட்டாங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா பெர்த் ஸ்டேடியமில் நடந்துச்சு. நிறைய ரெயின் இன்டரப்ஷன்ஸ்லாம் இருந்ததுனால மேட்ச் கடைசியாக 26 ஓவருக்காக வந்து ரெடியூஸ் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு டாஸ் ஜெயிச்ச ஆஸ்திரேலியா வந்து பவுலிங் சூஸ் பண்ணாங்க. பவுலிங் சூஸ் பண்ணி, ஏன்னா அது வந்து ஒரு ஓவர் கேஸ் கண்டிஷன்ஸ், பிச் லேட்டாக நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு பவுலிங் எடுத்தாங்க. பவுலிங் எடுத்துட்டு அவங்களுக்கு நல்ல டிசிஷனாகவே போச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஹிட்மேனு, கிங் கோலி அப்படின்லாம் சொல்லி நிறைய பில்டப் கொடுத்துட்டு இருந்தப்ப யாருமே டாப் 3 சரியாக விளையாடல. ஒரு 30 ரன் அந்த மாதிரி இருக்கலாமே ஒரு 3 விக்கெட் எடுத்தாங்க. 46 ரன்னுக்கு இருக்கும்போது 4 விக்கெட் போயிருந்துச்சு. நிறைய 4 வாட்டி ரெயின் இன்ட்ரப்ஷன்ஸ் நடந்துச்சு. நடந்து அதுக்கப்புறம் மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா 26 ஓவராக குறைஞ்சிது. 26 ஓவராக குறைஞ்சும் போது எல்லாருமே சேர்ந்து ஒரு 136 ரன் தான் அடிக்க முடிஞ்சுது. உங்களுக்கே தெரியும், T20 பொறுத்த வரைக்குமே 130லாம் ஒரு பெரிய ஸ்கோர் இல்லை. 26 ஓவரு 136 ஒரு பெரிய ஸ்கோராக இருக்குமா? இல்லை, ஈஸியாக அடிச்சிட்டாங்க. நம்ம டீமில் பார்த்தீங்கன்னா KL ராகுல் தான் ஹையஸ்ட் ரன் கெட்டர், 38 ரன் அடித்தார். அதுக்கப்புறம் Axar Patel 31, Nitish Kumar Reddy 19. இதை தவிர்த்து யாரும் பெருசாக அடிக்கலை. ஆஸ்திரேலியா சைடில் மார்ஷும் ஜாஷ் ஃபிலிப்பு அவர் மேட் ரென்ஷா இவங்க 3 பேருமே சேர்ந்து மேட்சை முடிச்சிட்டாங்க. இதில் ஆஸ்திரேலியா பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா ஹேசல்வுட்டு, மேத்யூ குன்னேமனு இவங்களே வந்து முடிச்சிட்டாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஒரு 136ங்கிற ரொம்ப கம்மியான ஸ்கோரை 21.1 ஓவர்ஸ் அதில் ஈஸியாக சேஸ் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஓடிஐயில் நடந்துச்சு. எல்லாருமே என்ன நினச்சாங்க, ஓகே ரொம்ப நாள் கழிச்சு கிங் கோலியை ஃபீல்டில் பார்க்குறோம், ஹிட்மேனை பார்க்குறோம், ஒரு நல்ல ஸ்கோர் வரும்னு எல்லாம் எதிர்பார்த்துருப்பாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது இந்த மேட்ச்சில் நடக்கலை. எதிர்பார்த்த அளவுக்கு மேட்ச்சு போகல. முதல் விஷயம், யாருமே பேட்டிங் சரியாக விளையாடல. இன்னொன்று வந்து இது வந்து ரெயின் இன்ட்ரப்டட் மேட்சுங்கிறனால இந்த மொமெண்டம் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் அது பிரேக் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ மொமெண்டம் உங்கள் சைடு வரும்போது அது பிரேக் ஆச்சுன்னா உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஸோ அதனாலே யாரும் பெருசாக அடிக்கலை. அந்த இதுலேயும் 38, 31, 19ங்கும் போது அது ஒரு நல்ல கான்ட்ரிபியூஷன் மாதிரி தெரியும். பட் என்ன, இதுவே ஒரு ஃபுல் 50 ஓவர் மேட்சாக இருந்திருந்தா மேட்ச் வேறு மாதிரியே இருந்திருக்கும். ஸோ அது நடக்கலை. ஃபஸ்ட்டு மேட்ச் தோல்வியோடு ஆரம்பிச்சிருக்கு. இது இன்னொன்று என்னென்னா, இந்தியாவோட ஓடிஐயில் 8 கன்சிக்யூட்டிவ் வின் ஸ்ட்ரீக்கை இந்த மேட்ச் பிரேக் பண்ணியிருக்கு. 2025 முதல் ODI loss இது. ஸோ அது எல்லாருக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும். யாரெல்லாம் இந்த மேட்ச்சில் கோலி அடிப்பார் ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக அப்படின்னு நினச்சாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒரு வந்து கஷ்டமாக இருந்திருக்கும். ஒரு இந்தியன் ஃபேனாகவும் சரி, ஒரு விராட் கோலி ஃபேனாக சரி, இல்லை பேட் கமின்ஸ் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், விராட் கோலி வந்து இந்த சீசன் இந்த இதில் சீரீஸில் 100 ரன்னை கூட தாண்ட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக பேட் கமின்ஸ் சொல்கிற எல்லாமே நடக்கிறது ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. 2023 வேர்ல்டு கப்பு அதை யாரும் மறக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். மொத்த இந்தியன் க்ரௌடுமே சைலன்ஸ் பண்ணி காட்டுவேன்னு சொன்னவர் கடைசியில் அப்படியே செஞ்சு ட்ராஃபி அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ஸோ ஆரம்பமே நமக்கு வந்து கொஞ்சம் கோளாறாக இருக்குது. இதில் என்ன நடக்க போகிறது என்னன்னு தெரில. இது வெறும் ஆரம்பம் தான். இன்னும் 2 ODI 5 T20ஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து கில்லோட ODI captaincy debut வேறு. அதுலேயும் ஒரு டிசப்பாயிண்டிங்கான ஸ்டார்ட். எப்படி இங்கிலாந்தில் டெஸ்ட் கேப்டன்சி டெபியூட்டில் முதல் மேட்ச் தோத்தாரோ அதே மாதிரி இங்கே ஆரம்பிச்சிருக்கு ஓடிஐலையும். ஆஸ்திரேலியாவுக்கு ஃபஸ்ட்டு ODI victory, அந்த பெர்த்தில் முதல் ODI விக்ட்ரியாக இது அமைஞ்சிருக்கு. ரெண்டு சைடுமே கீ பிளேயர்ஸ் இல்லை. நம்ம சைடு பார்த்திங்கன்னா ஜடேஜா இல்லை, ஷமி இல்லை, பும்ரா இல்லை. ஆஸ்திரேலியாவுக்கு வந்து பேட் கமின்ஸும் மேக்ஸ்வெல்லும் இல்லை. இருந்தாலும் இவங்க யாருமே இல்லாமல் இவ்வளோ பெரிய பெர்ஃபார்மன்ஸ் ஆஸ்திரேலியா கொடுத்துருக்காங்கன்னா அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க ஆஸ்திரேலியா வந்து எவ்வளோ பெரிய டீம் பிளேயர்னு. சும்மாவா சொன்னாங்க பிக் டீம்ஸ்லாம் எப்போ விளாடணுமோ கரெக்டாக அப்போ வந்து ஆப்பு வைப்பாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஆஸ்திரேலியா இன்றைக்கி பண்ணி காமிச்சிருக்காங்க. இதோட இது முடியல, இந்த சீரீஸோட ஆரம்பம் தான் இது. ஸோ இன்னும் 2 ODI match 5 T20s இருக்குது. பார்ப்போம், நல்லதே நடக்கும்னு நம்புவோம். யாரெல்லாம் அடுத்த மேட்ச்சில் விராட் கோலி நல்லா அடிப்பார், ரோஹித் சர்மா நல்லா அடிப்பாங்கன்னு நம்புறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ODI மேட்ச்சில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். Bye bye.